ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக வந்துன்னுக்குறேங்க. அதுதான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள். கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு கோழி அறுக்கிறது தான் இந்த வீடியோ. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணுறாங்க எல்லாம். சாமியோட பேர் பார்த்தீங்கன்னா இது கோயில் சா சாமியோட பார்த்தீங்கன்னா செவிட்டு ராமசாமி கோவில். இது இந்த கோயிலோட இது பேர். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் இருக்கிற இடம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இங்கே பொங்கல் வைக்கணும். வைக்கிறாங்க பாருங்கள், அந்த பக்கம் லைனாக வைக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்ம இங்கே பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சுட்டு அங்கே முன்னாடி இருக்கு பாருங்க கோயில், அந்த ரோட்டுக்கு அந்தாட்டு இருக்கு கோயில். அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே தான் வந்து நம்ம பொங்கல் எடுத்துன்னு போய் சாமிக்கு வந்து நம்ம படையல் மாதிரி போட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து பூசாரி வந்து இங்கே வந்து கோழி அறுப்பாங்க. இதுதான். அதாவது பார்த்திங்கன்னா இங்கே மாடு தான் வந்து சாமியாக வந்து இருக்கும். இது மாடு தான் சாமியாக இருக்குமா இது? சார் எப்படியா சொல்லு.
இது மாட்டுக்கு மட்டும்.
ஆ
மாட்டுக்கு என்ன உடம்பு சரியில்லை அந்த மாதிரி இருந்தா இந்த சாமி கும்பிட்டுக்கணும்.
ஆ ஆ ஆ
இது மாட்டுக்கு.
ஆஹா போனா ஆஹா புகை தான் நான் விற வைக்கிறேன், விற வைக்கிறேன். நெருப்படி இல்லையா? அந்த அம்மா கிட்டலாம் வாங்கின போ. விசேஷ டைம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு வந்து இப்போது பொங்கலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து இடமே வந்து இருக்காது. இப்போ அடுப்பு பாருங்கள், இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அடுப்பு, இதுலேருந்து அப்படியே வந்து இது வரைக்குமே ஃபுல்லாக வந்து அடுப்பு தான் இருக்கு பாருங்கள். அப்போல்லாம் விசேஷ டைமில் நம்மளுக்கு வந்து அடுப்பு வந்து கிடைக்காது அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மெயினாக வந்து வேண்டிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லையோ, வேறு ஏதாச்சும் மாட்டுக்கு வந்து காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனை, அப்புறமேட்டுக்கு வந்து செனை நிற்காம இருந்தாலையும் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு தான் வருவாங்க. இங்கே தான் வந்து கும்பிடுவாங்க. கும்பிட்டா வந்து அதோடைய பிரச்சனைகள் வந்து தீர்வு வரும் அப்படி சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இங்கே.
இங்கே வாங்கிக்கலான்ட்டு.
இது பார்த்தீங்கன்னா நந்திசாமி இங்கே.
கல்யாணம் ஆகி பல கிடந்தா குழந்தை இல்லாத.
இங்கே பாருங்கள், நந்திசாமி தான். அதாவது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இங்கே வந்து சொன்னேன் இல்லைங்களா, மாட்டுக்கு தான் வந்து இதுன்னு சொல்லிட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரோடு, ரோடுக்கு ஆப்போசிட் நேராக இருக்குது பாருங்கள். இதுதான் கோவில். ஆ ஆ இங்கே இங்கே இதுதான் பார்த்தீங்கன்னா கோவில். நம்ம பொங்கல் வச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றது. இருக்கு பாருங்க, அருள்மிகு செவிட்டு ராமசாமி திருக்கோவில் காரிமங்கலம் அப்படி சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளார அப்படி போனாங்கன்னா காரிமங்கலம் ஊர் உள்ளார இது. ஆ ஆ பொங்கு வருது இப்போ தான். இன்னும் பார்த்தீங்கன்னா பொங்கு வரல.
அப்போ பொங்கல் பொங்கல் சொல்லு சாமி, பொங்கல் சொல்லு.
இரு, பொங்கு பொங்கு வரல, பொங்கு வரல, பொங்கலா பொங்கல் எடுத்துடலாம்.
அங்க பாரு, பொங்கி வந்துச்சு. ஆஹா, இறங்கக்கூடாது, பொங்கல் வரணும்.
இதே.